இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா roast brothers அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க ரெண்டு பேர் வந்து உட்காந்துட்டு பேசியிருப்பாங்க யூடியூபர்ஸ். அவங்கள பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கணும். தெரியலன்னா ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு ஒரு பெரிய சங்கடத்திலேயே ஒரு தர்ம சங்கடத்தை தமிழக வெற்றி கழகத்தையும் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத உண்மை. அதை பத்தி டீட்டெயிலா பார்ப்போம். அது கூடவே வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இன்னைக்கு 8% ஓட்டுனா உங்களுக்கு சும்மாவா போச்சா, நான் சவால் விட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட எதிரி கட்சிக்கு வந்து சவால் விட்டுருக்காரு. எப்படிப்பட்ட சவால்னா, தேர்தலில் நேருக்கு நேரா நிக்கிறேன், ஆனா ரெண்டு விஷயத்தை தவிர்த்து நீங்க நிக்கிறீங்களா தயாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை கேட்டிருக்காங்க. ஏன்னா அந்த செய்தியாளர் வந்து அப்படிப்பட்ட கேள்வியை கேட்டிருக்கிறாங்க, 8% தானே அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு பக்கம் இருக்குது. இந்த டீடைல்ஸை பார்ப்போம் என்ன பேசுனாங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அது கூடவே தமிழக வெற்றி கழகத்திற்கு கூடுதலாக, அதாவது சிறப்பான ஒருத்தர் வந்து இங்க வந்து சேர போறாரு. அதுவும் அண்ணா திராவிட முன்னேற்ற பழம்பெரும் கட்சி, அந்த கட்சியிலிருந்து நம்மளுடைய இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட sengottaiyan அவர்கள், அதாவது எம்ஜிஆர் காலத்திலிருந்து இருந்த sengottaiyan அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தின் பக்கம் வராங்க. அது என்ன, எதுக்காக வராங்க, அந்த விஷயத்தை பார்ப்போம். அதனால என்ன பலன் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்துக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது விஷயத்தும் கூடவே வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து டிசம்பர் மாசம் நாங்க ஒண்ணு அது வரைக்கும் தான் உங்களுக்கு டைம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மறைமுகமா ஒரு விஷயத்த சொல்லிக்கிறாங்க. அந்த பக்கம் டிடிவி தினகரன் அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த வீடியோ ஃபுல்லா அதை பத்தி தான் பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம எப்பயும் ரெக்வஸ்ட் பண்றது அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க. மறக்காம வீடியோ ஃபுல்லா பாக்குறீங்க, சந்தோஷமா இருக்கு. அந்த லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும். அதே சமயத்துல கமெண்ட்ஸ்ல ஹைப்பு கொடுத்தீங்கன்னா நம்ம வீடியோ நம்மளோட டீம் எல்லாத்துக்குமே ஒரு கிரெடிட் போகும்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள போலாம். மொதல் விஷயத்தை எடுத்தீங்கன்னு பாத்தீங்கன்னா, மொதல் விஷயம் ஒரு அட்வைஸ் மாதிரி, நமக்கு அட்வைஸ் கொடுக்கற தகுதி இல்லை, பட் இருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸ் ஒண்ணு இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படின்னு வந்து அப்படி சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இது ஒரு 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 விஷயங்கள் நடந்திருக்குது. அதாவது என்னன்னா, நம்மளோட roast brothers, நம்மளோடன்னு சொல்ல முடியாது, roast brothers அப்படின்னு சொல்லிட்டு யூடியூபர் இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். அவங்க முக்கியமா முழுக்க முழுக்க தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்களை மட்டும்தான் கண்டபடி பேசுவாங்க. அதாவது இந்த அவதூறு அவதூறு அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது மாதிரி விஷயங்களை அவங்க நினைச்சுக்கிறாங்க அது அவதூறு கிடையாது, இது உண்மையா தான் சொல்றேன்னு. ஆனா பாக்குறவங்களுக்கு அது அவதூறா தெரியுது. இதுதான் அப்போ அவங்க சொல்றது வந்து, இப்ப நீ என்ன வேணாலும் பேசிட்டு போ, ஆனா பாக்குறவங்க வந்து அது நல்ல விஷயமா கெட்ட விஷயமா சொல்லணும்னா பெரும்பாலானவர்கள் அவங்க சொல்றாங்க வந்து, என்னையா தளபதி விஜய் இப்படி போட்டு பேசுறியே, இதெல்லாம் நல்லா இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. சோ இதுதான் அங்க நடந்திருக்குது. இப்ப என்னன்னா, சமீபத்தில் அவங்களோட சேனல்ல வர்ற வீடியோ எதோ விஷயம் இருந்தாலும் அதை கொண்டாந்து அப்படியே தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயை வந்து மட்டம் தட்டி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து அரசியல் ஞானம் உள்ளவர்கள் இல்ல அரசியல் தெரிந்தவர்கள் இதை வந்து கண்டுக்காம இல்லை, அதெல்லாம் தெரியாதப்பா இங்கெல்லாம் போய் சண்டை போடணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் கிராஸ் பண்ணி போயிடுறாங்க. ஆனா இந்த உண்மையான வெறியர்கள், அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட வெறியர்கள், ரசிகர்கள், இவங்கெல்லாம், அதாவது அவங்களுக்கும் அந்த அரசியல் அனுபவம் எக்ஸ்பீரியன்ஸ், அந்த அனுபவம் வந்துட்டாலே அவங்க வந்து ஒதுங்கி போயிருவாங்க. அதாவது பொது வெளியில எப்படி நடந்துக்கணும். ஆனா சின்ன பசங்க கொஞ்சம் அந்த ரொம்பவும் ஆர்வத்துல இருப்பாங்கல்ல, அது மாதிரி இருக்கவங்களுக்கு ட்ரிகர் பண்ற மாதிரி ஆச்சு. ஆக்சுவலா நீங்களே அந்த வீடியோவை பார்த்தாலுமே உண்மையிலேயே கோபம் வரும் தான். ஆனா நாம வந்து என்னன்னா, இப்ப இருக்கிற காலகட்டத்துல நீங்க உண்மையிலுமே நெஞ்சத்தொட்டு சொல்லுங்க, ஒரு சேனல்ல நல்லது போட்டா நீங்க பாக்குறீங்களா? நான் ஏற்கனவே நம்ம சேனலோட கண்டிஷன்ஸ் ஸ்டார்டிங்ல இருந்து ஒவ்வொரு வீடியோ இன்ட்ரோ அப்படின்னு சொல்றேன். எந்த ஒரு அரசியல்வாதியும் நமக்கு பிடித்த பிடிக்காத எந்த ஒரு அரசியல்வாதிகளையுமே அவங்க மக்கள் நலனுக்காக வந்தவர்கள். ஏதோ ஒரு கருத்துல உங்களுக்கு பிடிக்காம போனதுனால அவருக்கு வந்து வேற தலைவரா இருக்கலாம், நீங்க தலைவரை ஏத்துக்கல, அதுக்காக அவங்கள மட்டம் தட்டி பேசுறது தவறு தவறுன்னு நானும் பல தடவை சொல்லிட்டேன். ஆனா வந்து அது கேட்கல. ஓகே, நம்மளோட சேனலோட முக்கியமான சிறப்பம்சம் இதை வந்து தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அதை தான் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனா கேட்கல. இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, roast brothers வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் வந்து கண்டபடி பேசுறாங்க. அந்த வார்த்தைகள் நான் சொல்ல விருப்பம் இல்லை. ஓகே, இதை வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அரசியல் தேர்ந்தவர்கள் மற்றவங்க எல்லாருமே கிராஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. அந்த முக்கியமா வந்து சேனலை வந்து பார்க்கல. இந்த எங்கெங்கெல்லாம் நல்லது பேசுறாங்களோ, எங்கெங்கெல்லாம் நம்ம பொறுத்த வரைக்கும் விமர்சனத்துக்கு விமர்சனம், கருத்துக்கு கருத்து. இதை செய்ய முடியலைன்னா நீ அரசியலுக்குள்ள பொதுவெளியில இருக்கிற நியாயம் இல்லை. கண்ட வார்த்தை வல்கரா பேசுறது, அவங்க வீட்டை திட்டி பேசுறது, தமிழக வெற்றி கழக தலைவரோட அம்மாவை, ஐயோ இதெல்லாம் என்ன சொல்றது, என்னென்ன பேச முடியுமோ அத்தனையும் வந்து பலதர இடத்துல வந்து உங்களால முடிஞ்ச அளவுக்கு ட்ரிகர் பண்ண பாத்தீங்க. தளபதி விஜய் வந்து இதுக்கு மசங்குற ஆளே கிடையாது. இதை பத்தி அவர் யோசிக்கவே மாட்டாரு. இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை ஆரம்பத்துல இருந்து எத்தனை பார்த்தாரு, அதெல்லாம் கண்டுக்காம அவர் கிராஸ் பண்ணிட்டு போயிட்டாரு. இப்படி அப்படி தொடச்சு விட்டு போயிட்டாருன்னு வச்சுங்களேன். ஆனா நம்மளோட ரசிகர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, ரசிகர்களும் தொண்டர்களும் இது மாதிரி ரொம்ப அப்படி, அதாவது அந்த காலத்துல எம்ஜிஆர் அவர் அது நிஜமா பொய்யான்னு சொல்லிட்டு தெரியல. ஆனா நம்ம வந்து பழசு நமக்கு தெரியாதனால சொன்னா, ஆனா ஒரு விஷயம் காது வழியா செவி வழியா கேட்டது என்னன்னா, எம்ஜிஆர் இறந்த உடனேயுமே பல பேர் வந்து இறந்ததா செய்தி அப்போ கேள்வி பண்ணி இப்போ வரைக்கும் நான் போய் என்ன சர்ச் பண்ணல. பட் இது கேள்வி செவி வழி செய்தி. ஒருவேளை உண்மையா இருந்தா நீங்க வந்து எம்ஜிஆர் ரசிகர், நானும் எம்ஜிஆர் ஆரம்பத்துல இருந்து எம்ஜிஆர் அப்படியே அப்பா அப்படின்னு சொல்லிட்டு வியந்தவன் தான். அது மாதிரி ஒருத்தர் நீங்க இருந்தீங்கன்னா கமெண்ட்ஸ்ல சொன்னீங்க, ஏதாச்சும் ப்ரூஃப் இருந்தா மக்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அப்படிப்பட்ட ரசிகர்கள் வெறியர்களா இருந்த காலம் மாதிரி தான் இப்பவும் இருந்துகிட்டு இருக்காங்க. அப்படி தளபதி மீது அதீத எல்லாருக்குமே அதீத அன்பு இருக்குதுங்க. தளபதி விஜய் மேனா விஜய்னா ஆ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அதனாலதான் நான் வந்து சீமான் அண்ணையும் தளபதியை விஜய் அவர்களையும் நான் விட்டு கொடுக்காம இந்த சேனல் அப்படியே நான் சொல்லிட்டு வரேன். அவங்களோட கருத்துக்களும் எல்லாத்தையும் சொல்லிட்டு வரேன். அதே மாதிரி தான். ஆனா அது அரசியலாகவும் கருத்துக்களாகவும் ஒரு மெச்சூரிட்டி அந்த இடத்த வந்துடணும். ஓகே, இவங்க பேசுறாங்களா, இது பிடிக்கல, நல்ல நல்ல விஷயங்களா எத்தனை சேனல் இருக்குது. பாண்டே அவர்கள் சொல்ற கருத்துக்களை போய் தேடி பாருங்க. அண்ணாமலை அவர்களோட ஆக்டிவிட்டி ஃபாலோ பண்ணுங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய இபிஎஸ் அவர்களும் சரி, இந்த பக்கம் sengottaiyan அவர்கள், ஓபிஎஸ் அண்ணன், திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஸ்டாலின் அவர்கள், எல்லாத்தையும் தான் சேர்த்து சொல்றேன். எல்லா அரசியல்வாதிகளும் மூத்த அரசியல்வாதிகள் அவங்களுக்கு தெரிஞ்ச ஸ்ட்ராட்டஜி எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் போய் தேடி பாருங்க. இவங்களுக்கெல்லாம் அரசியல் அறிவே கிடையாதுங்க. அதாவது ஒரு டேட்டா வச்சு பேசுறவங்களை ஃபர்ஸ்ட் தயவு செஞ்சு பாருங்க. அப்பதான் நமக்கு அரசியல் அறிவு வரும். டேட்டா மீன்ஸ் எந்த காலகட்டத்துல எந்த டைம்ல என்ன நடந்துச்சு, அது எதுக்காக நடந்துச்சு, அந்த போராட்டம் எதை பற்றியது, தமிழ்நாட்டு மக்கள் நலனுக்கு எதிராக நடந்ததா, அது எந்த கட்சி சேர்ந்தது, எந்த காலகட்டத்தில் நடந்தது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் டேட்டா பண்ணணும் ஒழிய, ஏ நாய பாருங்க இதெல்லாம் தேவையா, அவனே ஏ இவனே இப்படி அப்படின்னு சொல்லிட்டு பேசுறதான் நீங்க பாக்கலாம். இதுதாங்க ரசிக்கிறீங்க, இதுதான் ரசிக்கிறீங்க. அந்த ரசிக்கிற ஒரே காரணத்துக்காக தான் இப்படிப்பட்டவங்க எல்லாம் யூடியூபர்ஸ் வளர்ந்து வந்திருக்காங்க.
அங்க மட்டும் கிடையாது, சோசியல் மீடியா இன்ஸ்டாகிராம்ல போய் இன்னைக்கு வளர்ந்துகிட்டு வர ஒவ்வொருத்தரையும் போய் தேடி பாத்தீங்கன்னா இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. சோ அதையெல்லாம் ஊக்குவிக்கிறது நீங்க தான். ஓகே, இதெல்லாம் விட்டுருங்க, நான் அந்த விஷயத்தை பேசி வரல. இப்ப என்னன்னா, அப்படி தளபதி விஜயை பத்தி பேசினால ட்ரிகரான 4 பேர் வந்து இன்னைக்கு அவங்கள பிடித்து கெட்ட, அதாவது அவங்கள அடிச்சதாகவும் அவங்கள பேசுனதாகவும் இல்ல திட்டுனதாகவும் இப்படிதான் பரவலா செய்யறது உண்மை என்னங்கிறது நாளைக்கோ நாளைக்கோ உண்மை இருப்போது. அதனால இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, roast brothers வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து, இல்ல roast brothers அவங்க சார்பில் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்கள உள்ள தூக்கி வச்சதா, அதாவது அரெஸ்ட் பண்ணனதா ஒரு செய்தி வருது. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஆனா இப்படி ஒரு உண்மையாக இருந்தால் அவங்களோட வாழ்வாதாரத்தை பத்தி யோசிச்சு பார்க்கணும். தான் கொண்ட தலைவரை ஒருத்தர் அவதூறு பரப்பும் போது அதாவது தாங்கிக் கொள்ள முடியாமல் போன காரணத்திற்காக அவங்க உள்ள போயிட்டாங்க. ஆனா கொலை பண்ணியோ, நாம எல்லாரும் சொல்றதுதான், கொலை பண்ணியோ இதுக்காக போல ஒரு அதீத பாசம். ஏன் அதனாலதான் சொல்றேன், அந்த அதீத பாசம் நல்ல வழியில செலுத்துங்கள், அவர்களுக்கான ஒரு பதிலடி கொடுங்கன்னா நீங்க சிறப்பான கருத்துக்களை எடுத்து வைங்க. அவங்க அப்படி சொல்லிட்டாங்கல்ல. நேத்து கூட பாமக தலைவர் வந்து சொல்லியிருக்காரு, இங்க பாருங்க, சோசியல் மீடியா தான் மிகப்பெரிய சக்தியா இருக்க போகுது இந்த 2026ல. அப்படிப்பட்ட சோசியல் மீடியா பல பேர் பல படிச்சவனும் இருப்பான், படிக்காதவனும் இருப்பான். அதாவது ஒரு பொது வெளியில் எப்படி நடந்துக்கணும் மெச்சூரா இருப்பான், இம்மெச்சூர் இருப்பான், ஒரு எப்படி நடந்துக்கணும் பொது வெளியில் நடந்துக்காதவன் கூட தான் அங்க இருப்பான். அவனுங்கிட்ட எல்லாம் போய் பேசிட்டு இருக்கணும்னா நீங்க வந்து அவனை விட டபுள் மடங்கு மெச்சூரா இருந்தா மட்டும்தான். அவங்க ஒரு 10 தடவை உங்களை திட்டுறாங்களா, திட்டாதீங்க. அதுக்கு சரியான கருத்துக்களை எடுத்து வைக்க முடியுமா? அது அவங்க ஆப்போசிட்ல இருக்கிறவங்க தல அஜித் சொன்ன மாதிரி எனக்கு எதிரியா இருக்கணும்னா ஒரு டைலாக் வரும்ல, அது மாதிரி நீங்க வந்து உண்மையிலுமே அந்த கருத்து சரியான கருத்தை அவங்க எடுத்து வைக்கிறாங்கன்னா கருத்துக்கு பதில் கருத்து சொல்லுங்க. இல்ல அது வேஸ்ட் அப்படின்னா கிராஸ் பண்ணிட்டு போயிருங்க. அப்படி இல்லாத பட்சத்துலதான் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதனால roast brothers அடிச்சுட்டாங்கன்னு சொல்றாங்க. ஒருவேளை அடிச்சு இருந்தா அவங்களோட நிலைமையை பத்தி யோசிச்சு பாருங்க. அவங்க ஏதோ ஒரு விஷயத்துக்கு அவங்க கொண்ட தலைவருக்காக அவங்க பண்ணி வச்சிருக்காங்க. சோ ஆக மொத்தத்துல என்ன பொறுத்த வரைக்கும் அரசியல்ல ஒரு நாகரிகம் வேணும், பொது வெளியில் நல்லபடியா நடந்துக்கணும், ஒரு ஒரு நல்ல ஒரு சொசைட்டியை நம்ம உருவாக்கணும். அவ்வளவுதான் என்னோட ஒரு விஷயமா இந்த roast brothers பத்தி நான் சொல்ல வேண்டியது இருக்கு. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு மட்டும் கமெண்ட்ஸ்ல போட்டீங்கன்னா, நம்ம சேனல் இருக்கிறவங்க அத்தனையும் தங்கங்கள், அது மட்டும் நான் சொல்ல முடியும். அத்தனையும் தங்கங்கள். அந்த தங்கங்களை இவ்வளோ ஒரு, அதாவது நாம ஏற்கனவே சொன்னோம் சண்டை போடாதீங்க அப்படிங்கிறது, நம்ம சேனல் இருக்கிற அத்தனை தங்கங்களையும் உண்மையிலுமே சல்யூட் பண்றேங்க. அப்படிப்பட்ட ஒரு டீசென்டான ஒரு கமெண்ட்ஸை போட்டு இல்ல வேண்டாம் அப்படின்னா கமெண்ட்ஸ் போடாதவே இருக்கிறீங்க. என்ன உண்மையிலுமே அதுக்காக தான் சொன்னேன், salute salute salute. Okay, so அடுத்த விஷயத்துக்கு போயிடுவோம். அடுத்த விஷயத்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய sengottaiyan அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட வர போறாரு. ஓகே, இதுக்கு முன்னாடி அண்ணன் சீமான் அவர்கள் விஷயத்தை சொல்லிடுவோம். அண்ணன் சீமான் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திக்கிறது வந்து டெய்லி நடந்திருக்காரு. இன்னைக்கு சந்திக்கும் போது 8% விழுக்காடு தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. 8% விழுக்காடு, 8% விழுக்காடுன்னு உனக்கு சும்மா போச்சா? தவிர நானும் என்னோட எதிரி கட்சியும் சொல்றேன், அவங்க ரெண்டு பேர் வந்து முன்னாடி நிக்க சொல்லுங்க. பணத்துக்கு பணத்துக்கு பணத்துக்கு, அதாவது ஓட்டுக்கு பணம் கொடுக்காம நிக்க சொல்லு. அதே சமயத்துல அந்த ஒரு கூட்டணி கட்சியே இருக்கக்கூடாது. நீங்க வந்து இது வரைக்கும் வந்து காலு அரை புள்ளி வச்ச அந்த ஓட்டு சதவீதம் கொண்ட அந்த கட்சி கூட கூட்டணி எல்லாம் சேர்ந்துக்கிட்டு வந்தா அது என்ன ஜெயிப்பு, அது என்ன ஒரு வார்த்தை, கொம்பன் எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர் வந்து கேட்டோன்னே இது வந்து பதில் சொல்றாரு. அப்படின்னா நீங்க தனியா நில்லுங்க, நான் வரேன், நான் தனியா நிக்கிறேன், நீங்களும் தனியா நில்லுங்க, ஓட்டுக்கு பணம் கொடுக்காம எந்த ஒரு கூட்டணி கட்சியும் இல்லாம பர்சன்ட் வாங்கி காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபமா திட்டுறாருங்க. கோபமா திட்டுறாரு மீன்ஸ் கோபமா கேட்கிறாரு. இது சிறப்பான பதிலடி, சிறப்பான கருத்து, சிறப்பான விமர்சனம். ஒரு கேள்விக்கு சரியான பதில் இப்படி கொடுக்கணும். முன்னாடி சொன்ன கருத்து மாதிரி அவன் ஒண்ணு பேசிட்டான் அப்படின்னு வீணா போனதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. எதுக்கு அண்ணன் சீமான் அவர்களோட அந்த விஷயத்தை நாங்க எடுத்து வைக்கிறேன்னா, கருத்துக்கு கருத்து பதில் சொல்லுங்க, கேள்விக்கு பதில். அந்த கேள்விக்கு பதில் சொல்ல திராணி இல்லைன்னா நீ அரசியல் இருக்கிறதே வேஸ்ட். சோ இப்படி ஒரு விஷயத்த சொல்லிடணும்னு ஆசைப்பட்டேன். அதனாலதான் அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன அன்னைக்கு அந்த இன்டர்வியூ பார்க்கும்போது பர்றா எப்படி சொல்றாரு, இப்படி இருக்கணும் ஒரு டேட்டாவோட இல்ல கரெக்டான விதத்துல. இந்த தந்தி டிவியில கூட அண்ணன் வந்து பேசினார்ல, அது மாதிரி விஷயங்களை எடுத்து வைங்க, இல்லைன்னா விலகி போயிருங்க. பிடிக்கலையா பார்க்காதீங்க, நல்லதை தேடி நல்லதை பாருங்க. எத்தனை விஷயம் உங்களுக்கு ஒரு அரசியல் வேணுமா, சமையல் வேணுமா, இல்ல இந்த படிக்கணுமா, இல்ல ஒரு டெக்னாலஜி கத்துக்கணுமா, அத்தனையும் தேடி தேடி போங்க. இது மாதிரி விஷயங்கள் வேண்டாம். ஓகே, அடுத்து வந்து நம்மளுடைய sengottaiyan அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்துல இணைய போறார், இணைய போறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பரவலா பரவிட்டு இருக்குது. இணைவார் அப்படிங்கறது என்னோட நம்பிக்கையா தெரியுது. ஏன்னா அவர் வந்து இன்னைக்கு கார்ல போயிட்டு இருக்கும்போது எல்லாம் பத்திரிகையாளர் அப்படியே பறந்து பறந்து ஓடுறாங்க, வேக வேகமா ஓடி போய் மைக்கு நீட்டுறாங்க. என்னங்க தமிழக வெற்றி கழகத்தில் இணைய போறீங்க, எல்லாம் பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சமா, உங்களுக்கு ஒரு முக்கிய பொதுச் செயலாளர், அமைப்பு பொதுச் செயலாளரோ ஒரு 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 பொறுப்பு உங்களுக்கு கொடுக்க போறாங்க, மிக முக்கியமான பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அவர் அப்படியே ஸ்மைல் பண்ணிக்கிட்டே போறாங்க. சோ இப்படி ஸ்மைல் பண்ணிக்கிட்டே சிரிச்சுட்டே போறாருன்னா மௌனம் சம்மதம்னு எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கறாங்க. அவங்களும் இருந்துகிட்டு அதுக்கும் சிரிச்சுக்கிட்டே போறாரு. சோ இது ஒரு மௌனம் சம்மதம் அப்படின்னு தான் நான் எடுத்துக்கிறேன். அதுக்கு முன்னாடி sengottaiyan அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்தா என்ன ஒரு பலன், அதுக்கு முன்னாடி அவரோட ஹிஸ்டரி ஒரு தடவை பார்த்துருவோம். ஹிஸ்டரினா நம்ம ஒரு டேட்டாலாம் கொடுக்க போறது கிடையாது. அவர் ஒரு ஞாபகப்படுத்துமா ஷார்ட்டா சொல்றோம். ஹிஸ்டரி எடுக்கிறதுக்கெல்லாம் நம்மள பார்த்தாலும் பார்க்க மாட்டீங்க, நீங்க இதையே பார்க்குறீங்களான்னு தெரியல. பட் இது விஷயத்தை சொல்லிடுறேன். என்னன்னா அவர் வந்து 1948ஆம் வருடம் அங்க 48ஆம் ஜனவரி மாதம் பிறந்த அவரு இப்போ 1970ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர் தன்னை இணைத்து கொண்டு அந்த எம்ஜிஆர், நம்மளுடைய எம்ஜிஆர் அவர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில் அவர் பயணித்தவர், நெடுங்காலமா பயணித்தார். பயணித்து பல தொகுதிகளில், அதாவது பல தொகுதிகள்னா குறிப்பா வந்து சத்தியமங்கலம், கோபிச்செட்டிப்பாளையம் இந்த தொகுதியில பல முறை வென்று பல அமைச்சர் பதவியும் அம்மா, அதாவது அம்மையார் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா, செல்வி ஜெயலலிதா அவர்கள் அவர்களோட அமைச்சரவையிலையும் கூட இருந்தவர். ஸோ இதுவரைக்குமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பெரும் பாடுபட்டவர். அண்ணா திராவிட அப்படிங்கிற ஒரு கட்சியை வளர்த்ததில் முக்கிய பங்கு sengottaiyan அவர்களுக்கும் உண்டு.
இது வந்து நானும் இது செவிவழி செய்தி தான். எப்படி எது எந்த செவிவழி செய்தினா, அவர் வந்து முதலமைச்சராக ஆக்குவதற்கான ஒரு வாய்ப்புகள் வந்த போதும் இவர் வந்து சைலண்டாவே இருந்தாரு இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயமா அவருக்கு வந்தது போதுமே அவரு சைலண்டா இருந்து மேனேஜ் பண்ணி வந்தவர் தான். சரி இருங்கப்பா, யாரு வந்தா முதலமைச்சர் வந்தா என்ன அப்படின்னு அந்த முதலமைச்சர் பட்டியலில் இவரோட பேரு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பரவலா பேசப்பட்டுட்டு இருந்தா அப்போ அந்த டைம்ல. சோ அப்படிப்பட்ட மிக முக்கியமான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த sengottaiyan அவர்கள் வந்து ரீசெண்டா வந்து கட்சிக்கு எதிராக செயல்படுறாருன்னு சொல்லிட்டு நம்மளுடைய மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களால் அடிப்படை உறுப்பினர் அந்த கட்சியிலிருந்து நீக்கினார். நீக்கினதுக்கு காரணம் வந்து தெரியும், நம்மளோட குரு பூஜையில கலந்துகிட்டார் முத்துராமலிங்க தேவர். குரு பூஜையில கலந்துக்கும் போது டிடிவி தினகரன், ஓபிஎஸ் அவர்கள் இவங்க எல்லாம் ஒரே கார்ல பயணித்ததாகவும் அப்புறம் கட்சிக்கு எதிராக செயல்பட்டதாகவும் அப்படின்னு சொல்லிட்டு நீக்கிட்டாங்க, கம்ப்ளீட்டாவே நீக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவரோட கட்சி செயல்பாடுகள் மறுபடியும் வந்து ஒருங்கிணைந்த அதிமுக அப்படிங்கிற ஒரு இதை தான் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் என்னன்னா திடீர்னு இப்படி ஒரு செய்தி வருது, இப்படி வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைய போகிறார் அப்படின்ட்டு ஒரு வார காலமா இது போயிட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நெருப்பு இல்லாம புகையாது. அதே மாதிரி இங்க ஒரு விஷயம் உண்மையிலுமே இருக்குது, இது 100% நடக்கும்னு தான் நான் நம்புறேன். பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம். சோ இவர் இங்க இருந்த பக்கம் வந்த உடனேயுமே உங்களுக்கே தெரியும் இவருடைய அனுபவம் தமிழக வெற்றி கழகத்திற்கு மிக மிக அவசியம். ஏன் அப்படின்னா அவர் வந்து எப்படி வந்து விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் வந்து எப்படி உதவியா இருந்து அப்பெல்லாம் தெரியும். ஆனா பண்ருட்டி ராமச்சந்திரன் ஒரு கட்டத்துக்கு மேல வந்துட்டாருன்னு வச்சுங்களேன். ஆனா அவருக்கு அவர் ஆதரவு, அந்த அரசியல் ஸ்ட்ராட்டஜி, அந்த ராஜதந்திரங்கள் எல்லாத்தையுமே வந்து எம்ஜிஆர் கூடவே இருந்தவர் பண்ருட்டி ராமச்சந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ விஜயகாந்துக்கு ரொம்ப பக்கபலமா இருந்தவர் பண்ருட்டி ராமச்சந்திரன். அதே போல sengottaiyan அவர்கள் தமிழக வெற்றி கழகத்துக்கு இருப்பாரோ அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம எண்ணி பார்க்கணும். அதே சமயத்துல ஓ பன்னீர்செல்வம் அவர்களையும் நம்ம மறந்து விடக்கூடாது. அவரும் வந்து டிசம்பர் மாதத்துல வந்து 14, 15 ஒரு டைம் சொல்லியிருக்காரு. அந்த தேதியில அவரும் ஒரு கெடு கொடுத்திருக்காரு, நீங்களா திருந்திங்க இல்லைன்னா திருத்தப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. அது எதுக்காக அப்படின்னு தெரியல. ப்ராபப்ளி நீங்க பண்ணுங்க, இல்லைன்னா நான் கட்சி ஆரம்பிப்பேன், என்னுடைய பகுதியிலும் என்னோட தொகுதியில எப்படி வந்து என்னுடைய வாக்குகளையும் சரி, என்னுடைய என்னை ஆதரவாளர்கள், என்னுடைய ஆதரவாளர்களும் எங்க கொண்டு போகணும், எங்க பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். சோ ஒருங்கிணைந்த அதிமுக ஒரு போராட்டம் நடக்குது. இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்திற்கு மிக முக்கியமான அதிமுகவை சேர்ந்தவர்கள் இங்க வந்துகிட்டு இருக்கிறாங்க. சோ இது எல்லாமே தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு பெரிய பக்க பலமா தான் இருக்கும்னு நான் நம்புறேன். சோ எது எப்படியோ, அப்புறம் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களையும் சொல்ல மறந்துட்டேன். அவரும் ஒரு பக்கம் வந்து நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்து தலைவர் விஜய் அவர்களை வந்து கேட்டாவே அவர் வந்து பாத்துங்க, விஜய் பேரை சொன்னாவே அந்த கட்சிக்கு உறுத்தல் உறுத்தல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரீசெண்டா நாம கூட வீடியோ போட்டிருந்தோம். அது மாதிரி அவருக்கு ஆதரவாவே இருந்துகிட்டு இருக்குது. ஒருவேளை இவர்கள் எல்லாருமே சேர்ந்து தமிழக வெற்றி கழகத்திற்கு வந்தால் உண்மையிலுமே இது ஒரு மாஸ் கட்சியா ஆல்ரெடி வந்தாச்சு. அதாவது ஒரு மாஸ் வெற்றி, அந்த ஒரு வெற்றியை வந்து இந்த 2026 சுவைப்பதற்கு ஒவ்வொரு தமிழக வெற்றி கழகத்து தொண்டர்களும் அவருடைய ரசிகர்களும் இருப்பார்கள் அப்படிங்கிறது எந்த எல்லளவும் சந்தேகம் இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் சேர்ந்து வந்துகிட்டே இருக்கிறாங்க. உண்மையிலுமே இது எல்லாத்துக்கும் மகிழ்ச்சியான செய்தி தான். இதே மகிழ்ச்சியான செய்தியோட வீடியோ முடிச்சுக்கிறேன். மறக்காம இது வரைக்கும் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும். சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம வீடியோ உங்களோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். ஏன்னா வீடியோ டெய்லியும் போட்டுட்டு இருக்கோம். அந்தந்த அப்பப்போ வர்ற வீடியோவை, அதாவது நிகழ்வுகள், அரசியல் நிகழ்வுகளை தவிர வேற எதுவும் போடுறது இல்லைங்க. அதனாலதான் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க. இந்த வீடியோ உங்க மொபைல் நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காம கமெண்ட்ஸ்ல இருக்கிற அந்த ஹைப்பை கொடுத்துட்டீங்கன்னா நம்ம டீமுக்கு உதவியா இருக்கும்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.